சுமார் 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி உயிர் வாழ்ந்த ஒரு இளம் பெண். இளம் பெண்ணா சாதாரண இளம் பெண் கிடையாது. ஒரு ராஜ பரம்பரை, ஒரு மன்னர் பரம்பரை, ஒரு மகாராணி, அந்த மாதிரி இடத்துல வாழ்ந்த ஒரு இளம் பெண்ணுடைய சவப்பெட்டியை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த சவப்பெட்டி மட்டும் கிடையாதுங்க, அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு மர்மமான ஒரு பாக்ஸ். அதுல வந்து பாம்பு மற்றும் தேளுடைய புகைப்படங்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. இது ஒரு சாதாரண மேக்கப் பாக்ஸா, இல்லை இது வந்து ஒரு ஆன்மீக சம்பந்தமான விஷயமா, எந்த ஊர்ல கண்டுபிடிச்சிருக்காங்க, அப்படி என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொல்றாங்க அப்படிங்கிற வீடியோ எல்லாம் உள்ள டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. Welcome to the channel. நான் உங்கள் vishal saravanan. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டெய்லி அப்டேட்ஸ், டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு இளம் பெண், ஒரு இளம் பெண்ணா ஒரு 15 வயது மதிப்புமிக்க இளம் பெண். ஸோ நம்ம வந்து ஆராய்ச்சிகள் நிறைய பார்க்குறோம். முக்கியமாக நம்மளுடைய தமிழ்நாட்டில் நடக்கிற கீழடி ஆராய்ச்சிகள். இந்த ஆராய்ச்சிகள் எதுக்கு பண்ணுறாங்க? நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுடைய வாழ்க்கை முறைகள் எப்படி இருந்துச்சு, அதை பற்றின விஷயங்கள் எல்லாமே அவங்க விட்டுட்டு போயிருப்பாங்க. அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய வாழ்க்கை முறை நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய முன்னோர்களுடைய வாழ்க்கை முறையை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அது மூலியமாக நம்மளுடைய கலாச்சாரத்தை பின்பற்ற முடியும் அப்படிங்கிறது. ஸோ அதே மாதிரி இந்த தொல்பொருள் ஆராய்ச்சிகள் உலகம் ஃபுல்லாகவே நடக்குது. அதே மாதிரி தான் ஒரு இடத்துல முக்கியமாக இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஈரானில் குர்திஸ்தான் மாகாணத்தில் யாகே தேபே அப்படிங்கிற ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா தொல்பொருள் தளம் ஒன்று இருக்குது. அந்த தளத்தில் தான் இந்த 3000 ஆண்டுக்கு முன்னாடி வாழ்ந்த இளம் பெண்ணுடைய சமாதியை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த சமாதியில் என்ன இருந்துச்சு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாகவே மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி தேள் மற்றும் பாம்புகள் படம் பொறிக்கப்பட்ட ஒரு பெட்டி, கருப்பு கலர்ல கல் நிறைந்த ஒரு பெட்டி. இது வந்து சாதாரண ஒரு பாக்ஸ் கிடையாது, ஒரு கருங்கல்லான ஒரு பெரிய பாக்ஸ். இந்த பாக்ஸை பார்க்கும் பொழுதே அவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, இது சாதாரண அழகு சாதாரண பெட்டி கிடையாது. இந்த பெட்டியில விலை உயர்ந்த பொருட்கள் இருந்திருக்கு. விலை உயர்ந்த பொருட்கள்னா 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த எல்லாமே அதுல அதிகமாக சொல்ல போனால் அந்த ரொம்பவும் ஒரு விலை உயர்ந்த பொருட்கள் நிறைய இருந்திருக்கு. இந்த பெட்டியில இருந்தது மட்டும் இல்லாமல் இந்த பெட்டியில வந்து அவங்க வந்து ஏன் இதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க, ஈரானுடைய ஏன் ரொம்ப ஆச்சரியப்படுறாங்கன்னா, பாம்பு புகைப்படம். அங்கே ஈரானை பொறுத்த வரைக்கும் பாம்பு அப்படிங்கிறது சக்தி, மறுபிறப்பு மற்றும் பாதுகாப்பை குறிக்கக்கூடிய ஒரு சிம்பிள். தேள் ஆபத்து மற்றும் ஆன்மீக பாதுகாவலன் அப்படிங்கிற விஷயம். இது ரெண்டுமே அவங்களுடைய ஈரான்ல அந்த 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடியும் சரி, இப்பவும் சரி ஒண்ணாக இருந்தது கிடையாது. அவங்க ஒண்ணாக பயன்படுத்தியது கிடையாது அப்படிங்கிறாங்க. இதுதான் அவங்க ரொம்ப மிரட்சியா பார்க்கறதுக்கான ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த பெட்டிக்குள்ள தீய சக்தியை விரட்டும் பொருட்கள், ஒரு நம்ம மந்திரம் பண்றது, எதுவான பிளாக் மேஜிக் வாட்எவர் எல்ஸ், தீய சக்தியை விரட்டும் பொருட்களாக கூட பயன்படுத்தியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா சடங்குகள் மற்றும் பாதுகாப்பு பொருள்கள் நிறையா அதில் இருந்திருக்கு. சடங்குகள்னா நம்ம வந்து கண்டிப்பா அது வந்து ஒரு பிளாக் மேஜிக் மாதிரி விஷயங்களாக இருக்கும். செல்வங்கள், மதிப்புமிக்க செல்வங்கள். இந்த மதிப்புமிக்க செல்வங்கள் தங்க நகைகள், 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த தங்க நகைகள் ரொம்பவே பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து நம்ம கால்குலேஷனே பண்ண முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு விலை உயர்ந்த பொருட்களாக இருக்கு. யானை எலும்பு ஊசிகள், யானையோட எலும்புல இருக்கக்கூடிய ஊசிகள், இதெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு, எப்படி வாழ்ந்திருக்காங்க மனுஷங்களாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. வெண்கல கண்டாணிகள், வெண்கலங்களான கண்ணாடிகள், மண் பானைகள். மண் பானைகள் நம்மளுடைய முன்னோர்கள் அந்த காலத்துல வந்து அது வந்து ஒரு எப்பவுமே பயன்படுத்துகிற விஷயமா இருந்திருக்கு. ஆனா இங்க வந்து அது மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம் பார்க்கலாம். 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி மண் பானைகள். மனித பாதம் பொறித்த வெண்கல முத்திரை, மனிதனுடைய பாதம், அந்த பாதத்துல வெண்கல முத்திரை ஒரு சிம்பிள் இருந்திருக்கு. ஸோ இது எல்லாமே அந்த பெட்டியில வந்து அடங்கி இருந்திருக்கு. இந்த பெட்டியில வேற என்னெல்லாம் இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வச்சு பார்க்கும்பொழுது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு தொலைதூர வணிகம் பண்ணியிருந்திருக்காங்க ஈரான்ல. அது மட்டும் இல்லாம பாக்டீரியா மற்றும் இந்தஸ் அப்படிங்கிற பள்ளத்தாக்குல இதுக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இது எல்லாமே மிகவும் ஒரு ஆச்சரியமான விஷயமா பார்க்கப்படுறதுக்கு முக்கியமான காரணங்களாக இருக்கு. இது மட்டுமா? இது மட்டும் இல்லாமல் இந்த பொருட்களை ஏன் இந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு விஷயமா பார்க்கறாங்க? சாதாரண பொருள் தானே அப்படின்னு நம்ம நினைப்போம். பட் நான் ஏற்கனவே மேற்கோளிட்ட காட்டபடி பார்த்தீங்கன்னா, கீழடியில் நம்ம பார்க்குற விஷயங்கள் எல்லாமே நமக்கு சாதாரண விஷயங்களாக இருக்கும். ஆனால் அது எப்படிங்க அந்த காலத்தில் செஞ்சிருக்க முடியும்? அதை எப்படிங்க அந்த காலத்தில் யூஸ் பண்ணியிருக்க முடியும்? இதெல்லாம் வழியே கிடையாதே அப்படின்னு நம்ம இப்போ யோசிக்கும் போது, அவங்க அந்த காலத்துல யோசிச்சு இதெல்லாம் பண்ணியிருந்திருக்காங்க அப்படின்னா, அப்போ அவங்களுடைய பிரெயின், அவங்களுடைய மூளை எந்த அளவுக்கு வேலை செஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம். அதே மாதிரி தான் இங்கேயும் இந்த தேள் பதித்த, தேள் மற்றும் பாம்புகளுடைய வடிவங்கள் பதித்த கருப்பு கல்பெட்டியில இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே 3000 ஆண்டுகளுக்கு பின்னாடியும் இது ஆச்சரியமா தான் அவங்க பார்க்குறாங்க. இன்ன வரைக்கும் அவங்க வந்து தேள் பாம்புகளை ஒன்றா பார்த்ததே கிடையாது, ஒன்றா அதை யாருமே பயன்படுத்துனதே கிடையாது அப்படிங்கிறாங்க. சரி, இதுல என்ன வரலாற்று பெருமை இருக்குது, இதுல என்ன மர்மம் இருக்குது அப்படின்னா, எஸ், இதுல வரலாற்று பெருமை இருக்கு. இந்த பழைய காலத்தோடைய ஈரான், இது எப்படி சொல்றாங்கன்னா இரும்பு கால ஈரான்.
இந்த இரும்பு கால ஈரானுக்கு இது வந்து ஒரு சான்றாக இருக்கு. சமூக அமைப்பு, சமூக அமைப்பு அவங்க எப்படி வாழ்ந்திருக்காங்க, அவங்களோட சமூகம் எப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு பெருமை, அழகு, நாகரீகம், இது இரண்டுமே ஒரு சின்ன பாக்ஸ், ஒரு பெட்டியில வந்து அடைச்சி வச்சிருந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ அவங்க வந்து அவங்களுடைய பார்வைக்கு, அவங்களுடைய தொல்பொருள் ஆராய்ச்சிக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுது. 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த இளம் பெண், அவங்க சாதாரண பெண் கிடையாது. ஒரு கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு பிரின்ஸாக இருந்திருக்கலாம், இல்லை வந்து மிகவும் ஒரு செல்வந்தராக இருந்திருக்கலாம் அந்த காலத்தில். ஸோ இன்னைக்கு இந்த இடம் 3000 ஆண்டுகளுக்கு அந்த பாம்பு தோல் சின்ன மர்மம் இது எல்லாமே இன்னும் நீளுது அப்படிங்கிறாங்க. அப்போ இதனுடைய விஷயம் என்ன பார்க்கப்படுதுன்னா, 3000 ஆண்டுகள் ஆனதுக்கு அப்புறமும் அந்த அழகு சாதாரண பெட்டியில ஒரு வரலாறே இருக்கு. அப்போ நம்ம இன்னைக்கு விட்டுட்டு போற எல்லா விஷயமுமே பிற்காலத்துல ஒரு வரலாறாக மாறக்கூடிய விஷயம். அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் எல்லாமே ரொம்பவும் சிம்பிளா, ரொம்பவும் வந்து ஸ்மார்ட்டா பண்ணியிருப்பாங்க ஒரு சில விஷயங்கள் எல்லாமே. பட் அதுக்கு தான் நம்மளும் இப்போ ஒரு சில விஷயங்களை விட்டுட்டு போகணும்னா, வரலாறு திரும்பி பார்க்கணும் அப்படின்னா, நம்மளுடைய சந்ததிகள் எடுத்து பார்க்கும் பொழுது, தேவலாமே நம்மளுடைய முன்னோர்கள் இதெல்லாம் பண்ணியிருந்திருக்காங்கன்னு ஆச்சரியப்படணுமே தவிர, நம்மள வந்து மறக்காம மறந்துடாம இருக்கணும். ஸோ அதுதான் இதோடைய விஷயம். அப்போ அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் நம்ம கண்டிப்பா இது எல்லாமே கவனிக்கணும் அப்படின்னு பார்த்து பார்த்து விட்டுட்டு போகிற பொருட்கள் தான் இது எல்லாமே. இந்த பொருட்களால தான் உலகம் ஃபுல்லாவே இருக்கக்கூடிய ஆராய்ச்சி நிறுவனங்கள், தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் எல்லாமே இன்னைக்கு ஈரானை உற்று கவனிக்கிறாங்க அப்படின்னா, அதுக்கு இது மிக முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இந்த விஷயங்கள் எல்லாமே அந்த அந்த தங்க நகைகள், அந்த யானை தந்தங்கள், எலும்பு ஊசிகள், அந்த வெண்கல கண்ணாடிகள், இது எல்லாமே மதிப்புகள் இன்னும் அவங்க கணக்கிடப்படலை. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப பழைய ஆண்டுகால பொருட்கள் அப்படிங்கிறதால அதனுடைய வேல்யூ இப்போ என்னவாக இருக்கு, அந்த பழமை வந்து எந்த அளவுக்கு அதனுடைய தரத்தை உயர்த்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்கள் நம்ம கண்டுபிடிக்கிறோம், நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். ஆனால் நம்ம எல்லாமே அதை வந்து அதனுடைய அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுமான்னு கேட்டால் கிடையாது. அதை வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு நம்ம இப்போ வந்து ஒரு ஃபாஸ்ட்டாக ஓடிக்கிட்டே இருக்கோம். ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் அப்படிங்கிற மாதிரி இப்போ நம்மளுடைய லைஃப்பில் ஃபுட்டு மட்டும் கிடையாது, எல்லாமே ஃபாஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி நம்மளுடைய பழைய காலத்து அந்த அந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி தொல்பொருள் ஆராய்ச்சிகள் எல்லாமே இப்போ நமக்கு மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக இருக்குது. அஃப்கோர்ஸ் நம்ம கீழடியை பண்ணிட்டோம், அதுலேயும் நம்ம நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய நாகரிகம் மிகவும் பழமையான நாகரிகம், அதுவும் ரொம்ப போற்றக்கூடிய நாகரிகம். ஸோ இதை பற்றி கருத்துக்களை நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். அந்த பழைய கருங்கல் பாக்ஸ் வந்து உண்மையாகவே ஒரு அழகு சாதன பெட்டி தானா? இல்ல அது வந்து ஆன்மீகம் இருக்குன்னு ஒரு புனைப்பு பண்றாங்களா? அப்படிங்கிற கருத்துக்கள் உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இது மாதிரி வீடியோக்கள் டெய்லி இன்ஃபர்மேஷன்ஸ், இன்டர்நேஷனல் பொலிட்டிக்கல், அது மட்டும் இல்லாம சமூக சார்ந்த பிரச்சனைகள் வீடியோக்கள்லாம் நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா, அதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் vishal saravanan. நன்றி, வணக்கம்.